Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் இன்னுமே காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் கொடுக்குற பேரண்ட்ஸ் வந்து சுகர் அண்ட் சால்ட்டை வந்து ஸ்டா பேபிஸ்க்கு சா ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப யோசிக்கிறாங்க. சுகர் கொடுத்தா கொஞ்சம் கேலரி இன்டேக் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும், லாங் டேர்மில் பேபி வந்து ஒபீஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதே மாதிரி சால்ட் கொடுத்தா அதில் சோடியம் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், குழந்தைங்களோட கிட்னி வந்து இன்னுமே மெச்சூர் ஆகலை, லாங் டேர்மில் வந்து சீக்கிரமாகவே கிட்னி ப்ராப்ளம்ஸ் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மித்ஸ் இருக்குது. ஏன் நம்ம சுகர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, குழந்தைக்கு வந்து இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த சுகர் வந்து உடனே ஸ்பைக் ஆகும். பிளட் சுகர் ஸ்பைக்ஸ் ஆகும்போது இன்சுலினோட யூஸ் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ சீக்கிரமாக டயபெட்டிஸ் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் இருக்குது. ஜாக்ரி, இந்த கருப்பட்டி, பனங்கற்கண்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ஹையாக போகாது. ஸோ அதனால நீங்கள் வந்து தாராளமாக ஸ்வீட் வந்து இந்த மாதிரி கருப்பட்டி மாதிரியான ஸ்வீட்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். சால்ட் பொறுத்தவரை நார்மல் சால்ட், ரொட்டீனாக நம்ம டயட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி சால்ட்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து தப்பே கிடையாது. ஆடட் சால்ட், ரொம்ப அதிகமான கண்டென்ட் சால்ட் வந்து நம்ம எப்படி அடல்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதோ அதே மாதிரி பேபிஸ்க்கும் அவாய்ட் பண்ணுறது சேஃபர் தான். அப்படி பார்க்க போனால் பிரெஸ்ட் மில்கில் கூட நிறைய சால்ட் இருக்குது. ஸோ அதை கூட நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி டயட்டில் நீங்கள் ரொட்டீனாக சேர்க்குறது எந்த தப்புமே கிடையாது.